வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஏன் இன்னைக்கு அஞ்சாவது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த நூற்றி பதினாலாவது பேட்ச். இதுக்கு முக்கியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், என்ன இந்தியாவில் பல பகுதியிலிருந்து மொத்தம் இருபத்தொம்போது பேர் வந்திருக்கிறாங்க, பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல உணர்வுகள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் நம்ம நிறைய செய்ய போகிறோம். எதனால? நம்ம ஆழ்மனத்தினால. இதனால் வரைக்கும் தெரியாம தான் நம்ம தோத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ வழியை தெரிஞ்சிட்டோம். வழியை தெரிஞ்சிட்டு அதை சரியான வழியில கடைபிடிச்சோம்னா நம்ம நிறையா சாதிக்கலாம். மறந்துடாதீங்க. என்ன கிடைக்கலையோ அப்படியே அந்த ஆகாயத்தை கேளுங்க. எனக்கு கிடைக்கல, நீ குடு குடு, புரியல, தெரியல, பிரபஞ்சமே எனக்கு உதவி செய், அப்படியே கேளுங்க. அது ஏதாச்சும் எழுத்து வடிவத்திலேயோ உருவ வடிவத்திலேயோ ஏதோ ஒரு ஆளை காட்டிடும் உங்களுக்கு. அப்பமே அதை செயல்படுத்திடலாம். பெரிய ஞானிகள், ரிஷிகள் எல்லாருமே இதைத்தான் பயன்படுத்துறாங்க. ஆழ்மனத்தை பயன்படுத்தி அவ்வளவு சயின்டிஸ்டும் ஆழ்மனத்தை பயன்படுத்தி தான் அதை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நம்ம காலம் எவ்வளவோ மாறிடுச்சு, நமக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை நிறைய பயன்படுத்தலாம். ஆனால் நான் கொடுத்த புஸ்தகங்களை அதை ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கத்துலேயும் அதில் விஷயங்கள், என்னுடைய அனுபவங்கள் ஒவ்வொரு பக்கத்துலேயும் அதை படித்து பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் வேற எந்த புக்கையும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதே உங்களுக்கு உணர்த்தும். அவ்வளவு நல்ல விஷயங்கள் அதில் இருக்கு, மறந்துடாதீங்க. இந்த பயிற்சி பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறாங்க, பார்ப்போம். ஐயா, நீங்கள் நல்லா உங்கள் கையை நல்லா தேய்ங்க, காதை தேய்ங்க, கண்ணை தேய்ங்க, மூக்கை தேய்ங்க. மணி ரெண்டாக போகுது. இந்த நேரத்துல இந்த ரெண்டு மணிக்கு மதுரையில ஏர்போர்ட், மதுரையில ஒரு ஏர்போர்ட் இருக்கு. பிளைன் ஆட்களை கூட்டிட்டு வர்றது, இறக்குறது, ஏத்திட்டு போறது. மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு வடக்கை மதுரை இருக்குது. அந்த மதுரையில ஏர்போர்ட்ல எத்தனை பிளைன் இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. கண்ணை நல்லா தடவுங்க, காதை தடவுங்க, மூச்சை நல்லா இழுங்க.
ரெண்டுன்னு காட்டுதுயா.
ரெண்டு காட்டுதா? சரி, ரெண்டு காட்டுது. ரெண்டும் ஒரே கம்பெனியா வித்தியாசமான கம்பெனியா? ரெண்டுல ரெண்டு கலர் இருக்குதா, ஒரே கலர் இருக்குதா? ஏதாச்சும் ஒரு எழுத்து தெரியுதா? பிளைன்ல ஏதாச்சும் ஒரு எழுத்து தெரியுதா?
இண்டிகோன்னு தெரியுதுயா.
ஆ, இண்டிகோ, very good. இண்டிகோங்கிறது ஒரு ஒண்ணு தெரியுது. சரி, அது கரெக்ட். இப்போ நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு கரெக்ட். இந்நேரம் ரெண்டு தான் இருக்கும். என்ன ரெண்டு ஃபிளைட் தான் இந்த ரெண்டு மணிக்கு இருக்கும். எனக்கு நல்லா தெரியும். இப்போ அங்க தூரம் இங்க இருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ளது கரெக்டா சொல்லியிருக்கிறீங்க. இங்க இருந்து வலது பக்கம் இருபது மீட்டர்ல அங்க ஒரு ரூமுக்குள்ள பயல்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூமுக்குள்ள பயல்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எத்தனை பேர்? இதே எப்படி அந்த ரெண்டை கண்டுபிடிக்க முடிஞ்சதோ அதே மாதிரி தான் இந்த பக்கத்து ரூம்ல எத்தனை பேர் இருக்காங்க. அவசரப்பட வேண்டாம்.
செவன்.
ஆ, வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்போ நான் உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டேன். இப்போ மணி ரெண்டு.
ஆமாய்யா.
இந்த மதுரையில ஏர்போர்ட்ல எத்தனை ஏரோப்ளேன் இருக்குன்னு கேட்டேன். ரெண்டுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாய்யா.
அது சரிதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ரெண்டுன்னு எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆழ்மனது நான் வந்து இதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேன் ஐயா. இது எனக்கு எத்தனை இருக்குன்னு காட்டணும்னு கேட்டப்போ எனக்கு வந்து ரெண்டு ஃப்ளைட் நிற்கிற மாதிரி, அந்த நேரத்தில் அதுக்கு பின்னாலே இன்னொன்று நிற்கிற மாதிரி தெரியுது.
ரெண்டு பிளைட்டே அடையாளம் காட்டுறது. சரி, வெரி குட், ரைட், அது கரெக்ட், நூத்துக்கு நூறு கரெக்ட், சரிதான்.
பிக்சர் அது பிக்சராக தெரியுதுயா.
இங்க பக்கத்துல இன்னொரு கட்டடத்துல கொஞ்சம் மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னேனே, இங்க எப்படி ஏழுன்னு நீங்க?
நான் அதே மாதிரி நான் ரிக்வெஸ்ட் பண்ணப்போ எனக்கு ஏழுங்கிற ஆன்சர் தான் ஐயா கிடைச்சது
சரி, ஒரு ஏழு மாணவர்கள் பக்கத்து கட்டடத்துல இருக்காங்க, கண்டுபிடிக்க முடிஞ்சது.
ஒரு கிளாஸில்.
இதனால இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்து இன்னைக்கு அஞ்சாவது நாள், கடைசி நாள்.
ஆமாம் ஐயா.
உங்களுக்கு என்ன எதிர்காலத்துல என்னென்னலாம் செய்யலாம்னு தோணுது?
இது வந்து நிறைய யூஸ் இருக்கு ஐயா. தெரியாத விஷயங்கள் நமக்குள்ளேயே புதஞ்சிருக்கு.
ஓ, நமக்கு தெரியாது, நமக்குள்ள நிறைய புதைஞ்சிருக்கு.
அத நிறைய புதஞ்சிருக்கு. இது வழியா வெளியே கொண்டு வர்றது எப்படின்னு இது வரைக்கும் தெரியாம இருந்தது.
சரி,
உங்களுடைய கைடன்ஸ்ல அதை வந்து நான் வெளியே கொண்டு வர தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் இதை நல்ல முறையில நான் யூஸ் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும் ஐயா.
ரைட். உங்க வயது என்னய்யா?
இப்போ எண்பத்தி ஒன்று ஐயா.
எண்பத்தோரு வயதுல சென்னையிலிருந்து விருதுநகர் வந்து டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல அஞ்சு நாள் பயிற்சி பண்ணி தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிடுறதுக்கு இந்த பயிற்சி எனக்கு நிறைய கொடுத்தது. நீங்க இப்போ மதுரை ஏர்போர்ட்ல ரெண்டு பிளைட் இருக்கு நீங்க, அது ரொம்ப நூத்துக்கு நூறு கரெக்டு. அதே மாதிரி பையன் இங்க பக்கத்துல ஒரு ஏழு பையங்க இருக்காங்கன்னு சொன்னீங்க, அதுவும் சரி. இப்போ இதையெல்லாம் சொல்லும் போது எதிர்காலத்துல என்ன நடக்கும், எதிர்காலத்தை பத்தி உங்களால கணிக்க முடியும் இல்லையா? என்னதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும், உங்களால சொல்ல முடியுமா?
பயிற்சியில நிச்சயமா அது வரலாம்.
ரைட்.
இப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும்
எதிர்காலத்துல இந்த பயிற்சி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினீங்கன்னா என்ன நடக்கும்னு உங்களால நூத்துக்கு நூறு கரெக்டா சொல்ல முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதை அந்த கைடன்ஸ்ல நான் இன்னும் பெட்டர் பெட்டர் லைஃபுக்கு போக முடியும்.
ரைட். ரொம்ப சந்தோஷம். இந்த எண்பத்தோரு வயசுலயும் சென்னையிலிருந்து வந்து இந்த பயிற்சி பண்ணி இங்கெங்க இத்தனை பேர் இருக்காங்கன்னு ஆழ்மனத்துக்கு கேள்வியை போட்டேன். அந்த ஆழ்மனம் பதில் சொல்லுது. இன்னும் கூட கொஞ்சம் பயிற்சி நான் பண்ணினால் எதிர்காலத்துல என்னென்ன நடக்கும் அங்கிற தத்துவமா என்னால சொல்ல முடியும்னு அற்புதமா சொல்றீங்க. இந்த Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றியா. மீண்டும் உங்க கிளாஸை வந்து அட்டன் பண்ணணும் கண்டிப்பா ஐயா.
நல்லா இருப்பீங்க ஐயா, நன்றி.
நன்றிங்க.
இந்த கூட்டத்துல மலேசியாவிலிருந்து வந்தவர் ஒருத்தர் இருக்கார். மலேசியாவிலிருந்து வந்தவர் ஒருத்தர் இருக்கார். அவரை எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடியும்னா, அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா வாடை வரும், இல்லைன்னா அவர் உடம்புல மலேசியா படமா இருக்கு. அந்த பெரிய முருகர் சிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த முருகர் சிலை அவருக்கு முன்னால தெரியும், இல்ல மலேசியா நாட்டு கொடி தெரியும், இல்லைன்னா மலேசியா படம் தெரியும், இல்லைன்னா அவர் ஒருத்தர் அவர் உடம்புல பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும்.
ஆமா. சரி. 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 சரி.
இப்ப மலேசியாவிலிருந்து வந்த ஐயாவை கண்டுபிடிக்க போறீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க. எந்திரிங்க, கையை நல்லா கசக்குங்கம்மா, நல்லா கசக்குங்க. ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிட்டு போகும். ரைட், வாழ்த்து வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க, ஆஹ் அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கம்மா?
சென்னை.
சென்னை. இப்பதான் பயிற்சி முடிஞ்சு வர்றீங்க, கண்ணை கட்டிட்டு வர்றீங்க. உங்க வயசு என்ன?
எழுபத்தி ஏழு.
எழுபத்தி ஏழு. ரைட். இப்போ மலேசியாவிலிருந்து ஒரு ஐயா வந்திருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி உங்க நீ உங்களோட ஆழ்மனம் அவரை போய் தொட வச்சது?
அந்த சைடு வர வரப்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படி லைட்டு, அந்த பிரைட்னஸ் கொஞ்சம் கூடுச்சு.
ம் சரி. அப்போ ஒரு வெளிச்சம் முதல்ல கருப்பா இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போகுது.
வெளிச்சம் தான் வெயிட் பண்ண.
அங்க போய் முழு வெளிச்சம் கிடைச்சது.
ஆமா, அங்கதான் இருக்கணும்.
அதனால அவங்கதான் இருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. ரைட். இந்த எழுபத்தி ஏழு வயசுல மெட்ராஸ்ல இருந்து இந்த பயிற்சி பழகணும்னு வந்திருக்கிறீங்களே, என்ன குறிக்கோளோட வந்தீங்க?
நாங்க ஏற்கனவே வந்து ஹீலிங்லாம் பண்றோம்.
ரைட்.
அதுக்கு பல உபகரணங்கள் இருக்கு.
ம்
உதாரணத்துக்கு இப்ப நீங்க அவங்கள கேட்டீங்க, நான் ஒரு பெண்டுலம் வச்சு இங்க இருந்தே டவுஸ் பண்ணி அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் ம் இல்ல, அது ஒரு கருவி.
அது கருவிதான்.
இப்போ ஆழ்மனம்ங்கிற கருவி மூலம் எதுவுமே இல்லாம
ஆமா, நம்மளே எதுவுமே இல்லாத இப்ப அந்த ஹீலிங் வந்து நீங்க தலையை வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு என்னால குருவோட சக்தியும் சிவனோட சக்தியும் அனுப்பி அந்த தலைவலிய நீங்க உங்களுக்கு பூர்ண நம்பிக்கை இருந்ததுன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் சரியா
ம் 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 அதான், அதாவது எந்த விதமான உபகரணங்களும் இல்லாம இனிமே உங்களால யாருக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறைய அஞ்சு நிமிஷத்துல சரி செய்ய முடியும்.
நம்மளால அதை செய்ய முடியும். ஆமா, அது என்னால கண்ணால பார்க்க முடியும். கண்ணால மீன்ஸ் உங்க ஆழ் மனசால பார்த்து செய்யணும்.
ம் ம்
அது ஒரு குறிக்கோளோட தான் வந்திருக்கோம்.
ம் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்க.
கண்டிப்பா அதுல வந்து ஜெயிப்போம். ஜெயிச்சிட்டா.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்லா இருப்பீங்க தாய், ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க.
நன்றி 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 ஐயா.
நன்றி. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.